ஹாய் வியூவர்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 12th முடித்தவங்க ரிசல்ட்ஸ் வந்துருச்சு. ஸோ ரிசல்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட்ஸ் வாங்கியிருப்பாங்க. ஒரு சில பேர் 500 550க்கு மேலெல்லாம் வாங்கியிருப்பாங்க. பட் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்ஸ் கம்மியாக இருப்பாங்க. இந்த நல்ல ரிசல்ட்ஸ் வாங்கினவங்க எல்லாருமே கவுன்சிலிங்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் ரிசல்ட்ஸ் கம்மியானவங்க என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருப்பாங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ ரிசல்ட்ஸ் கம்மியாக வாங்கியிருந்தீங்க, மார்க் கம்மியாக வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் மறக்காமல் கிளிக் பண்ணி நம்ம வீடியோக்குள்ளே வாங்க. இதற்கப்புறம் நான் எந்த ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஓகே, 12th இப்போ ரிசல்ட்ஸ் வந்து நேற்று வந்துச்சு. ரிசல்ட்ஸில் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு வந்து ரிசல்ட்ஸ் கம்மியாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிறைய பேர் நான் எதிர்பார்த்த ரிசல்ட்ஸ் வரல, சம்மந்தமே இல்லாத ஒரு மார்க் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. இப்போ ரிசல்ட்ஸ் வந்து அதிகமாக வந்துருச்சு அப்படின்னா ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் கவுன்சிலிங் மூலயமா ட்ரை பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிளாக engineering department, allied health science department, paramedical department, medical department, இந்த மாதிரி கவுன்சிலிங் மூலயமா ட்ரை பண்ணுறவங்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. பட் ரிசல்ட்ஸ் கம்மியாயிடுச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறதுனே தெரியல, கவுன்சிலிங்கில் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்காது அப்படின்னு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியும். ஸோ கவுன்சிலிங்கில் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக மேனேஜ்மெண்ட் சீட்ஸ்க்கு மூவ் பண்ணலாம். அப்படி மேனேஜ்மெண்ட் சீட்ஸ்க்கு எப்படி மூவ் பண்ணுறது அப்படிங்கிறது நிறைய பேர் தெரியாமல் இருப்பாங்க. மேனேஜ்மெண்ட் சீட்ஸ்க்கு நீங்கள் டேரெக்டாக எப்படி மூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஃபுல் ஃப்ரீ கைடன்ஸை கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கே உங்களுக்கு ஃப்ரீ கைடன்ஸ் கொடுப்பாங்க. அதாவது நீங்கள் மார்க் கம்மியானாலும் உங்களுக்கு ப்ராப்ளம் கிடையாது. பட் உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்டாண்டர்டான காலேஜஸில் நீங்கள் எதிர்பார்க்குற டிபார்ட்மெண்ட்டை கண்டிப்பாக உங்களுக்கு அட்மிஷன்ஸ் வாங்கி கொடுப்பாங்க. அதுவும் வித்தவுட் டொனேஷன்ஸ்லேயே வாங்கி கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிளாக இப்போ சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட் நீங்கள் பண்ண போகிறீங்க, அதில் கம்ப்யூட்டர் சயின்ஸ்லேயே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மிஷின் லேர்னிங் இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் நீங்கள் பண்ணுறீங்க. பட் அதுக்கு எல்லா சைடுமே உங்களுக்கு டொனேஷன்ஸ் வச்சுருப்பாங்க. பட் டொனேஷனே இல்லாமல் நீங்கள் நினச்ச கோர்ஸை மார்க்கும் தேவை கிடையாது, மார்க் ஓரளவு கம்மியாக இருக்குது, ஒரு 50% இருந்தாலே போதுமானது. நீங்கள் நினச்ச டிபார்ட்மெண்ட்டை தமிழ்நாட்டிலே உங்களுக்கு பெஸ்ட்டான காலேஜில் அட்மிஷன்ஸ் வாங்கி கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான டாப் டிபார்ட்மெண்ட்ஸ் ஏதாவது அட்மிஷன்ஸ் பண்ணணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள், அட்மிஷன்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். இன்ஜினியரிங் மட்டும் கிடையாது, arts, medical, paramedical, agriculture, architecture, இந்த மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே உங்களுக்கு என்ன டிபார்ட்மெண்ட் வேணுமோ மார்க் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, வித்தவுட் டொனேஷன்ஸில் தமிழ்நாட்டில் அட்மிஷன்ஸ் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இப்போவே இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். 24x7 தான், எந்த டைம்னாலும் நீங்கள் கால் பண்ணலாம். தாராளமாக உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற ஃபீஸில் அட்மிஷன்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. வேறு ஏதாவது வீடியோஸ் தேவைப்படுச்சுன்னா அந்த கோர்ஸுடைய நேமை கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.